Hi guys, welcome to Trending Focus. கொஞ்ச நாளாக வீடியோ வரல அப்படின்னு ஏக்கத்தோட அந்த ரசிகர்களோட தூக்கத்தை கெடுக்கிறக்காகவே செம்ம ஹாட்டான பிக்சர்ஸோட உங்களை பார்க்க நாங்கள் வந்திருக்கோம். ஸோ வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்துருக்கிறது தமன்னா கலீஃபா. ஆமாங்க, மியா கலீஃபாவுக்கே டஃப் கொடுக்குற மாதிரி இருக்குது செல்லக்குட்டி. அடுத்து நம்ம மம்மி, லேட்டஸ்ட் மம்மி pranitha Subhash தான் பார்த்துருக்கோம். உதட்டு என்ன மாதிரி இருக்குது எப்பா அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போதே கோட்டை ஓப்பன் பண்ணி விட்டு மில்கி பணியாரத்தை காட்டி செம்ம ட்ரீட் கொடுத்துருக்கு செல்லக்குட்டி. அட மில்கி பணியாரத்தை பார்த்துட்டீங்க, இப்போ என் தொப்புளை பாருங்கள். அதுவும் அந்த சப்பி தொப்புள் வேறு லெவலில் இருக்குது. அடடா என்ன சூப்பராக இருக்குடா, உப்பி போயிருக்க பணியாரம் மாதிரி சும்மா கும்முன்னு இருக்கே அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் பார்த்துட்டு இருக்கும்போது நான் இருக்கேன்ல அப்படின்னு சொல்லி சும்மா செம்மையாக வந்திருக்கு நம்ம செல்லக்குட்டி நிகிலா விமல். ஆமாங்க, ஒரு காலத்தில் ஹோம்லி ஃபிகராக பார்த்துட்டு இருந்த செல்லக்குட்டி நானும் காட்ட வந்துட்டேன்டா அப்படின்ற மாதிரி சும்மா கும்முன்னு காட்ட ஆரம்பிச்சிருக்கு. இருந்தாலும் இன்னமும் இலைமறை காயாக தான் காட்டிக்கிட்டு இருக்கு. ஆனால் காயை நல்லாவே காட்ட ஆரம்பிச்சிருக்கு. நீங்களே பாருங்கள் என்ன ஷார்ப்பாக நிற்கிது. எப்பா ரெண்டு ஏவுகணையும் நம்மளை தாக்குறதுக்கு ரெடியாக இருக்குடா எப்பா அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது அந்த சாக்லேட்டு ஸ்கின்னு வேறு லெவலில் நமக்கு மூடை ஏற்றி விடுது. ரீசெண்டாக நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் கேட்டார், லாஸ்ட்டாக நீ எந்த ஆக்ட்ரஸோட ஃபோட்டோவை பார்த்தோன்னே உனக்கு மூடு வந்துச்சு அப்படின்னு. ஆமாங்க, செல்லக்குட்டி இந்த மாதிரி சைடு போஸ்டில் சும்மா காயை தெறிக்க விடுற மாதிரி காட்டினா கண்டிப்பாக மூடு வரத்தானே செய்யும். அதுவும் இந்த மாதிரி அக்கிள் தெரிகிற மாதிரி கையை தூக்கி அந்த சாக்லேட் அக்கில் பாடுறா அப்படின்ற மாதிரி nikhila vimal கொடுத்துருக்க போஸை பார்த்தோன்னே அடடா இந்த செல்லக்குட்டி போதுண்டா, இன்றைக்கி நம்ம தம்பியை தாலாட்டு பாட வைக்க அப்படின்ற மாதிரி நம்ம ரசிகர்கள் பல பேருக்கு நம்ம நிகிலா தான் இந்த வாரம் செம்ம ட்ரீட் கொடுத்துருக்கு. நீங்களே பாருங்கள், ஒன் சைடு ராக்கெட்டை காட்டி உசுப்பேற்றி விட்டுட்டு இருக்கு. அடுத்து யாரா இது கோப்படத்தில் பார்த்து பியா பாஜ்வாயா இப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, ரொம்ப நாள் கழிச்சு வந்தாலும் சும்மா செம்ம ஹாட்டாக தான் வந்திருக்கு. இந்த பச்சை கிளி இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்து கமெண்ட்டில் சொல்லுங்கள் நண்பர்களே. நம்ம ஜான்வி செல்லத்துக்கு இந்த வாரம் பர்த்டே முடிஞ்சிருக்கு. ஸோ பர்த்டே ட்ரீட்டாக சும்மா கையை தூக்கி அப்படியே பாருங்கடா என்னோடய அக்கில் அப்படின்னு காட்டினது மட்டும் இல்லாமல் அவ்வளோ பெருசாக இருக்கா அப்படின்ற மாதிரி யோசிக்கிற வைக்கிற அளவுக்கு சும்மா தாறுமாறாக தன்னோட தக்காளியை காட்டி நம்ம ரசிகர்களுக்கு செம்ம ட்ரீட் கொடுத்துருக்கு. தக்காளியாக இது பப்பாளி சைஸில் இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்கிறது நல்லாவே தெரியுது. அடுத்து இன்னொரு பர்த்டே பார்ட்டி கொண்டாடின ஒரு நடிகைன்னு பார்த்தா அது நம்ம மீனாட்சி சௌத்ரி தான். நீங்களே பாருங்கள், செல்லக்குட்டி செம்ம குதிரடா ஏப்பா. அனுஷ்காவுக்கு அடுத்து சும்மா எல்லாமே கணக்கச்சிதமாக இருக்குது இந்த செல்லத்துக்கு தான் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. நீங்களே பாருங்கள், செல்லம் கொடுத்துருக்க போஸு தாறுமாறாக இருக்குது. அதுவும் மேலே செம்ம தரிசனம் தான் போங்க.
யாரா இந்த குதிரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேறு யார், டிராகன் படத்தில் நடித்து நம்ம ரசிகர்கள் பல பேரோட மனசை கொள்ளையடித்த இந்த இளம் கதாநாயகியை இப்போ ரசிகர்கள் சும்மா வெறித்தனமாக தேடிட்டு இருக்காங்க. அப்படி செல்லக்குட்டி சும்மா தாறுமாறாக நம்ம ரசிகர்களுக்கு குனிஞ்சு தன்னோட தக்காளியை காட்டி செம்ம ட்ரீட் கொடுத்துருக்கு. நீங்களே பாருங்கள். அடா இது தக்காளி இல்லைங்க, முயல் குட்டிங்க. அது எட்டி பார்க்குறத பார்த்தா வேறு லெவலில் இருக்குடா எப்பா அப்படின்னு இருக்கு. அடுத்து நம்ம கீர்த்தி சுரேஷ் ரீசெண்டாக ஒரு ஃபங்க்ஷனுக்கு வரும்போது செல்ஃபி எடுத்தாங்க. எப்போவும் செல்லக்குட்டி இப்படி செல்ஃபி எடுக்கும்போது அவங்களோட அந்த அழகான அரை கிரவுண்ட் அக்கிள் தான் நம்ம ரசிகர்களுக்கு தெரியும். ஆனால் இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா அக்கிள் தெரியலை, ஏன்னா கவர் பண்ணிட்டு வந்துருச்சு. இருந்தாலும் என்னோட அந்த சப்பியான இடுப்பை காட்டுறேன் பாருங்கள். இடுப்பு இல்லைடா இது செம்ம அடுப்பு அப்படின்னு சொல்கிற லெவலுக்கு இருக்குது. நீங்களே பாருங்கள், பின்னாடி கயிறை வச்சு கட்டி வச்சுருந்தாலும் சும்மா பின்னாடி எம்மா பெருசாக இருக்குடா எப்பா அப்படின்ற மாதிரி காட்டியிருக்கு. இதை பார்த்தோன்னா நம்ம ரசிகர்கள் கற்பனை உலகத்துக்கே போய் அடடா தம்பியை இதை வச்சு தாலாட்டு பாடலாமே அப்படின்னு நினைக்கும் போது நம்ம நயனோட ராக்கெட் ரெண்டு சும்மா செம்மையாக இருக்குது. அதை விட அக்கில் அடடா அந்த ஏரியாக்கள் வேறு லெவலில் இருக்குது எப்பா. pranitha சுபாஷ்க்கு உப்பி போயிருந்த தொப்புல நம்ம பிரியா வாரியருக்கு சப்பி போயிருக்கு. நீங்களே பாருங்கள். அதை விட உதடு வேறு லெவலில் இருக்குது செல்லக்குட்டிக்கு. நண்பர்களே, இந்த மாதிரி தாறுமாறாக பப்பாளியை மேலேருந்து காட்டினா நம்ம பசங்க கடப்பறையை தூக்கிட்டு கடகடன்னு வந்துடுவாங்க. அடடா நம்ம செல்லம் நிவேதாவுக்கு இவ்வளோ பெருசாக தொங்கி போயிருக்கே அப்படின்னு பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க நம்ம ரசிகர்கள். அடடா டேரி மில்க்கு சாக்லேட்டு சும்மா பொங்கி வழியுதுடா நம்ம ஐஸ்வர்யா ராஜேஷ் செல்லக்குட்டிக்கு. அட தன்யா செல்லமும் இப்படி தாறுமாறு அக்கல் காட்ட ஆரம்பித்தா நம்ம பசங்க நாக்க தொங்க போட்டுக்கிட்டுல வருவாங்க. அடடா தமன்னாவோட தர்பூசணியை பாருங்கள், என்ன லெவலாக இருக்குது. முன்னாடி வேணால் சிறுசாக பணியார அளவுக்கு இருக்கலாம், ஆனால் பின்னாடி ரொம்ப பெருசு என் தம்மு செல்லத்துக்கு. என்ன இந்த வீடியோவில் பார்த்த ஆக்ட்ரஸ்லாம் எப்படி இருந்தாங்க நீங்களே சொல்லுங்கள். சும்மா தாறுமாறு தக்காளி சோறா, அட ஒவ்வொருத்தவங்களுக்காகவே ஒவ்வொரு தடவை தம்பியை தாலாட்டு பாடலாம் அப்படின்னு தானே நினைக்கிறீங்க. நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Trending Focus சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், பை பை, டாட்டா.